தேர்தலுக்கு வந்திருக்கிறார் என்று அடிப்படை காரணம் வந்து சினிமாவுடைய கவர்ச்சி தான். இப்போ ஒரு அர்ப்பணிப்பு பண்றாரு, தொண்டர்களாம் அவங்க வந்து ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாரு, அதெல்லாம் வரவேற்கத்தக்கது தான். எத்தனை ஏழைகள் பிராமணன் இருக்காங்க, நீங்க ஏன் பிராமணனை நீங்க ஒதுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அதிகமாக வீடுகள் இல்லாதவர் எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான். நேஷனல் பார்ட்டி வர முடியுதா? இங்க காங்கிரஸ் வர முடிஞ்சுதா? இல்ல பிஜேபி வர முடியுமா?
வணக்கம் சார். மழை வெள்ள பாதிப்பு, புயல் கோரத்தாண்டவம் ஆடிய அந்த நிகழ்வு குறித்து தவெக தலைவர் vijay அவர்கள் முறையான திட்டங்களை தீட்டி மக்களை காக்க தவறிவிட்டதாக சுயநல ஆட்சியாளர் என்று ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கார். உங்களுடைய பதில் என்னங்க
இல்லை இல்லை, நீங்க அவர் முதல்ல அந்த களத்துக்கே போலியே. இப்போ அவர் எங்க துவக்கினார்? மாநாடு எங்க துவக்கப்பட்டது? விக்கிரவாண்டி தானே. அங்கே தானே மக்கள் பாதிச்சிருக்காங்க. நீங்கள் அங்கே போய் பார்க்கணும், அப்போ தான் மக்கள் உங்களை விரும்புவார்கள். ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இம்பார்ட்டன்ட், தியரி இல்லை.
சார்? சார், ஆட்சியாளர்கள் எதிர்கட்சிகள்லாம் போய் பார்த்துட்டு இருக்காங்க. அவர் வந்து போவார் சார், உதவி பண்ணியிருக்காரு, போவார்.
இவர் பார்க்கணும். இப்போ அவரு கூட இப்போ நிவாரண பகுதி போவார்ல, ஸ்பாட்ல இப்போ உதவி கொடுத்துருக்காரு. இல்லை, உதவி கொடுத்து நம்ம வரவேற்கிறோம், ஆனாலும் கூட ஸ்பாட்ல போய் பார்க்கணும். அப்பதான் பாதிப்பை வந்து மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ கூட ஸ்பாட்ல இருக்கிறவங்களே மக்கள் எதிர்க்கிறாங்களா இல்லையா? பார்க்க குரல் கொடுக்குறாங்களா இல்லையா? என்ன பண்றீங்க, என்ன செய்யறீங்கன்னு கேட்கறாங்க. அவங்களுடைய ஆதங்கம், என்னால் பாதிக்கப்பட்டவர். நீங்க அதை வந்து நீங்க குறையே சொல்ல முடியாது.
மாநாடு நடத்தி அந்த இடத்தை கொடுத்த விவசாயிகளுக்கு விருந்து வைத்து அவங்கெல்லாம் வந்து மகிழ்வித்து பார்த்த vijayக்கு அந்த இடத்துக்கு போக தெரியாதா? இப்பதான் உதவி பண்ணியிருக்காரு.
நான் போகணும்னு சொல்றேன். நான் வந்து தவறா சொல்லலை. இப்பதான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. சில பேர் அவருக்கு வந்து சஜஷன் சொல்லியிருக்கலாம், அது தவறு இல்லை. அந்த கட்சியால யார் யாருக்கெல்லாம் பாதிப்புன்னு சில பேர் என்ன கேட்கிறாங்க. எல்லாருக்குமே பாதிக்கும். ஏனென்றால் ஷேர் ஓட்டர் தானே. இப்போ அது யாருக்கு அதிகமாக பாதிக்கும், எப்படி பாதிக்கும்னா எல்லாரையுமே பர்சன்டேஜ் வைஸா வந்து பாதிக்கும். இப்போ அவர் வந்து தேர்டா வருவாரா, செகண்ட் வருவாரா, இல்லை ஃபோர்த் வருவாரான்னு தெரியாது. அது தேர்தல் களம் தான் அது வந்து நிர்ணயிக்க முடியும். அவரை வந்து இப்போ தேர்தலுக்கு வந்திருக்கிறார் என்று அடிப்படை காரணம் வந்து சினிமாவுடைய கவர்ச்சி தான். வேற என்ன இருக்கு அவருக்கு சொல்லுங்க பார்ப்போம். அந்த அந்த சினிமாவுடைய கவர்ச்சியை வச்சு நீங்க வர முடியுமான்னா நிறைய பேர் அதுக்கு உதாரணம் சொல்ல முடியும். சிவாஜி கணேசன் வர முடிஞ்சதா, அல்லது கமல்ஹாசன் வர முடிஞ்சதா, அல்லது நிறைய சொல்ல முடியும் எக்ஸாம்பிளா. ஆனாலும் கூட அந்த அர்ப்பணிப்பு வேணும். இப்போ ஒரு அர்ப்பணிப்பு பண்றார், தொண்டர்களாம் அவங்க வந்து ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாரு, அதெல்லாம் வரவேற்கத்தக்கது தான். அது தேர்தலுக்கும் போது தான் நம்ம சொல்ல முடியும். அவர் யாரோட கூட்டணி வைப்பார், நான் தனித்து நிற்பேன்னு சொல்கின்றார், அப்படி வாய்ப்பு இருக்கிறதா? அப்படியெல்லாம் நம்ம பார்க்கின்ற பொழுது இன்னும் 1.5 ஆண்டு காலம் இருக்கிறது தேர்தல், அதுக்கு பிறகுதான் அதை பற்றி சொல்ல முடியும்.
அது பாஜக அரசு, நடுவண் அரசு வந்து ஏழை எளிய மக்களை வந்து முன்னேற்றத்தை விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு.
அப்படி முன்னேற்றத்துக்கு விரும்பாததா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா
அது என்ன சொல்றாருன்னா, சமூக நீதி அடிப்படையில் சாதி வாரி கணக்கெடுப்புக்கு என்ன நடுவண் அரசு வந்து இதுவரை பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு வடிவத்துக்கு கொண்டு வரதுக்கு மறுக்குது அப்படின்னு சொல்றாரு.
இல்லை, பொதுவாக வந்து சாதி வாரி பார்த்தீங்கன்னா forward community, backward community, SC ST தான் வந்து நிர்ணயிச்சது ஏற்கனவே. இங்கே தான் சாதிகள் அதிகமாக இருக்கிறது, எங்கள் தமிழ்நாட்டில் தான். அது பல பிரிவுகள் இருக்குது.
மற்ற மாநிலத்தில் எடுக்கிறாங்க.
அவ்வளோவா இல்லை, எடுக்கிறது தவறு இல்லை, இல்லை எடுப்பது தவறு இல்லை.
இல்லை, மற்ற மாநிலத்தில் வந்து எடுக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. தெலுங்கானாவில் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தீவிரப்படுத்திருக்காங்க தெலுங்கானாலாம்.
ஏன்னா இப்போ நீங்க திரும்பி அந்த பக்கமே வாங்க, பிராமின் பீப்புள்லாம் யாரும் பாதிக்கலையா? நான் திருப்பி கேட்குறேன், எத்தனை ஏழைகள் பிராமின் இருக்காங்க? நீங்க ஏன் பிராமினை நீங்க ஒதுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அவர்களும் தமிழர்கள் தான், அவர்களும் தமிழர்கள் தான்.
யாருமே எடுக்கல சார். பொருளாதார
நீங்க இல்லை, நான் சொல்ல வருது, அவர்களும் தமிழர்கள் தான், அவர்களும் கடவுள் பக்தி உடையவர்கள் தான். நீங்க அவர்களை ஒதுக்குவதே தவறு என்று சொல்கின்றேன். அவர்களும் ஒரு கன்சிடர் பண்ணலாம். அதுல வந்து அதுதான் எம்ஜிஆர் கொண்டு வந்தார். எப்படி எஃப்சியில அதுல இன்கம் குறைவாக இருக்கின்றவர்களுக்கு பர்சன்டேஜ் ஒதுக்கணும்னு சொன்னார். அதுதான் அடிப்படை. அது வந்து பிராமினா இருக்கலாம், முதலியாரா இருக்கலாம், ஃபார்வர்ட் கமிட்டியில் வேரியஸ் பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு சலுகை தரணும்னு தான் சொல்றேன். ஏன்னா ஏழைகள் ஏழைகளாக இருக்கக்கூடாது. கிட்டத்தட்ட நீங்க அதிகமா ஏழைகள் அதிகமாக வீடுகள் இல்லாதவர் எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான். நம்மளது தான் கம்மி தான், வீடுகள் கம்மியாக இருக்கிறது ஒரு 50,000 பேர் 1 லட்சம் பேர் தான் வீடு இல்லாமல் இருக்காங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் தான் 4 lakhs and ஆடு வந்து வீடு இல்லாமல் இருக்காங்க. என்டையர் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா 17 lakhs வந்து வீடு இல்லாமலே இருக்கின்றார்.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கலைஞர் கனவு இல்ல திட்டம்னு சொல்லிட்டு அதையும் நடைமுறைப்படுத்துறதுக்கு முதலமைச்சர் வந்து
அது எத்தனையோ திட்டங்கள் திராவிட கட்சிகளுடைய யாராக இருந்தால், நான் இந்த இவங்க தான் இல்லை, திராவிட கட்சிகள் இந்த மக்களுக்காக எல்லா வித நல திட்டங்களையும் கொண்டு வந்தார்கள். அப்படிதான் நாங்கள் 1 by 1 வராங்க. வேற யாருன்னா வர முடியுதா? நேஷனல் பார்ட்டி வர முடியுதா? இங்கே காங்கிரஸ் வர முடியுதா? இல்ல பிஜேபி வர முடியுமா? ஏனென்றால் இங்கே இருக்கின்ற மக்களுடைய நிலையை அறிந்து செயல்படுகின்றவர்கள் திராவிட கட்சிகள் தான். அந்த அடிப்படையில் தான் அவர்கள் தொடர்ந்து பயணிக்கின்றார்கள்.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா பாஜகவுடைய மூத்த தலைவர் ஹெச் ராஜா அவர்கள் 2026 திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு இருக்கும், அதை நோக்கி தான் வந்து இவங்க போறாங்க அப்படின்னு சொல்றாரு.
இல்ல
அதில் என்ன சொல்றாருன்னா, வங்கதேச இந்து ஒற்றுமை அதுக்காக வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுக்கு நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம், அது ஒரு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு, தமிழக அரசால அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்றாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது நீங்க காஸ்ட் பார்க்கக்கூடாது, இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் எல்லாம் பார்க்கக்கூடாது.
இல்லை, அவரு அவங்களுடைய அவங்க கட்சியோட பாலிசி
எல்லாருமே மனிதர்கள் தான், தமிழர்கள் தான். தமிழ்நாட்டில் இருக்கின்றவர்கள் அவருடைய கட்சிகளாக இருக்கலாம். அவங்க வாக்களிக்கணும்ல, மக்கள் வாக்களிக்கணும்ல. இங்க வந்து மக்கள் யாருக்காக வாக்களிப்பார்கள் என்றால் மக்கள் மீது நலன் உடையவர்கள். நீங்க பிரிக்கக்கூடாது. தமிழன் நீங்க பேசிக்கா நீங்க தமிழர், ஆனா நேஷனல் பார்ட்டி இந்தியன், அதுதான் நீங்க கருத்தில் கொள்ளணும்.
இல்லை, அவர் சொன்னது சொல்றேன்.
நான் இன்னும் சொல்ல போனால் இந்தியை வந்து ஃபோர்ஸ் பண்ணலாம். ஒரு காலத்துல ஃபோர்ஸ் பண்ணாங்க, இப்ப அப்படி பண்ணல. இது ஆப்ஷன் தான். இன்னைக்கு இந்தியாவிலே அதிகமாக விரும்பி தமிழ் ஹிந்தி படிக்கின்றவர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அப்போ அதை விரும்புறாங்க அந்த லாங்குவேஜ். நீங்க அந்த லாங்குவேஜ் பேட் இல்லை, நீங்க கம்பல் பண்ணக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. அந்த குற்றச்சாட்டு தான் அப்போ இருந்தது. இப்போ அப்படி அல்ல, ஆப்ஷன் சப்ஜெக்ட் தான். யார் வேண்டுமானாலும் விருப்பப்படி படிக்கலாம். அப்படி அந்த அடிப்படையில் தான் நீங்க எல்லா மொழியும் படிக்கலாம், ஒரு ஆப்ஷன் சப்ஜெக்ட் தான், புரியுதுங்களா? நீங்க உருது படிக்கலாம் அல்லது பெங்காலி படிக்கலாம், வேரியஸ் லாங்குவேஜ் இருக்குது. அதுதான் அவங்களுக்கு வந்து 2 language first, third language option சப்ஜெக்ட்னு அவங்க சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது தான்.
பெஞ்சல் புயல் அப்படி வந்து கணிப்பை வந்து ரொம்ப வந்து துல்லியமா கணிக்க தவறிவிட்டது இந்திய வானிலை ஆய்வு மையம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வபிரதி வந்து மத்திய அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
ம் இது வந்து இயற்கை சீற்றம் சார், நீங்கள் கணிக்கலாம் முடியாது. நீங்கள் இது சிட்டியில் 8 சென்டிமீட்டர் மழை வந்து கணிக்க முடியும். ஆனால் 30க்கு மேலே இருக்கின்றதெல்லாம் வந்து சீற்றம் தான் யாருமே கணிக்க முடியாது.
அப்பட அவருடைய கருத்து வந்து நீங்க ஏற்புடையது அல்ல உங்களுக்கு.
அல்ல, அதாவது அவர் இன்னும் வந்து டீப்பாக போகலன்னு அர்த்தம். அதாவது இந்த சீற்றம் வந்து புயல் வந்து எதிர்பாராத புயல், யாருமே எதிர்பார்க்கல. நீங்கள் விழுப்புரத்தில் இந்த அளவுக்கு மாற்றம் ஏன் இது வருமா எதிர்பார்த்தீங்களா? திருவண்ணாமலை, கொட்டப்போட்டு, கள்ளக்குறிச்சி, இதெல்லாம் வந்து முன்னெல்லாம் அந்த மாதிரி இந்த மழையே போயிலையே. அப்ப மழை வந்து எதிர்பாராத அளவு சீற்றம் வருகின்ற பொழுது அதை ஆய்வு செய்வது செய்யலாமே தவிர்த்து, அதை விட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கலாமே தவிர்த்து, ஆனால் ஓரளவு தான் எடுக்க முடியும். ஒட்டுமொத்தமாக நீங்கள் குறை சொல்வதை விட இது வந்து நேச்சுரல் கலாமிட்டி. இது வந்து கலாமிட்டியில் நீங்கள் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓரளவுக்கு சமாளிக்கலாம், ஓரளவு ப்ரொடெக்ட் பண்ணலாம். அது முடிஞ்ச பிறகுதான் அது எப்படி இந்த 30 சென்டிமீட்டர் நம்ம எப்படி சமாளிப்பது இனி வருங்காலத்தில், அந்த மாதிரி ஆய்வு செய்து அதுக்கான ப்ரொடெக்ஷன் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும் தான் சொல்லியிருக்காங்க.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.